அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர். இந்த அரசு நிற்குமா, நிலைக்குமா, தாங்குமா என்று ஏளனமும் ஏசை புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய எண்ணம் போல் 4.5 ஆண்டு காலம் உங்கள் கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த துண்டு பிரசுரம் காகிதத்திலே அச்சடித்திருக்கிற விஷயங்கள் மட்டுமல்ல, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத அரசு, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சர்வாதிகார அரசு, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் திமுகவுடைய குடும்ப அரசு வீட்டுக்கு அனுப்புற பிரம்மாஸ்திரம் தான் இந்த துண்டு பிரசுரம் என்பதை இன்றைக்கு tamilnadu முழுவதும் நம்முடைய கழக தொண்டர்கள் நிரூபித்து வருகின்றார்கள். ஸ்டாலின் மாடல் அரசின் வெற்று விளம்பர பட்ஜெட், தேர்தல் வாக்குறுதிகளை காற்றிலே பறக்கவிட்டு பட்ஜெட் என்ற பெயரிலே காகித பூவை கையிலே கொடுத்திருக்கிற ஸ்டாலின் மாடல் அரசு. அது என்ன காகித பூ என்று சொன்னால், மணக்கும் மல்லிகை நம்முடைய பக்கத்திலே தான் விளைகிறது. அந்த பூமியிலே விளைந்த அந்த மணக்கும் மல்லிகை கூட இப்போது மனம் பரப்புவதற்கு பல்வேறு சவால்கள் இருக்கிற நேரத்திலே காகித பூ எப்படி மணக்கும்? உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிற நோட்டீஸ்ல பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்ஜெட்டை தங்கம் தென்னரசு இடத்துல ஆசீர்வாதிக்கக்கூடிய ஒரு படம். கீழே சேர்லாம் இருக்கும், எல்லாமே காலி சேரு. அந்த பட்ஜெட்டை ஒளிபரப்பு செய்தாங்க. திடீர்னு ஒளிபரப்புனாங்க. எங்களுக்கு கூட ஏன் இதை ஒளிபரப்பு செய்யறாங்க அப்படின்னு பாக்குற போது ஏதாவது புதிய திட்டம் வரப்போதா அப்படின்னு பார்த்தா எந்த திட்டமும் இல்லை. அதனால பட்ஜெட்டிலே எதுவும் இல்லை, பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்று இந்த பட்ஜெட்டில் கொடுப்பதோடு அதுல ஒருத்தர் சுமக்க முடியாம சுமந்துட்டு போவார், ஒரு கார்ட்டூன் பொம்மை. அவர் மேல வரி உயர்வு, அவர் மேல கரண்ட் சுமை. ஏன்னா இப்ப நாடு வந்து மொட்டை அடிச்சு, எங்க அக்கா அங்க மொட்டை அடிச்சிருக்கு, நான் இங்க மொட்டை அடிச்சிருக்கிறேன். ஏன்னா நாட்டு நிலைமையும் அப்படிதான் நமக்கு மொட்டை அடிக்கிறாங்க. திட்டம் என்று சொன்னால் அது அடுத்த தேர்தலை மையமாக வைத்து செய்யக்கூடாது. அடுத்த தேர்தலை மையமாக வைத்து திட்டங்களை கொடுப்பவர் அரசியல்வாதி. அடுத்த தலைமுறையை வாழ வைப்பதற்கான திட்டங்கள் கொடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ கல்லூரியில கொடுக்கிறவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு தேர்தல் வரப்போகுது. ஏன் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே கொடுத்ததை கொடுக்க வேண்டியதானே?
கறவை மாடுகள் ஆடுகள் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. இருசக்கர வாகனம் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. அம்மா பரிசு பெட்டகம் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. அம்மா சிமெண்ட் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. அம்மா குடிநீர் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. மகப்பேறு உதவித்தொகை 18,000 ரூபாய் கொடுத்தோம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் என் பிள்ளைகளுக்கு, என்னுடைய தாய்மார்களுக்கு, எங்கள் சகோதரிகளுக்கு உழைப்பை வேர்வையாக ரத்தமாக சிந்திய அந்த சகோதரிகளுக்கு சம்பளம் வரவில்லை. ஆகவே அந்த சம்பளம் வருகிற வரை முதலமைச்சர் சம்பளத்தை நான் பெறமாட்டேன் என்று ஒரு பிரகடனத்தை செய்வதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தயாரா என்பதை இந்த விடத்த குளத்திலிருந்து அந்த முதலமைச்சரை கேட்க விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.